தக்வா உள்ளவர்கள் யார், அவர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை சொல்கிறான். வாயால் பேசுகிறவர்கள் எல்லோரும் தக்வாதாரிகள் அல்ல. உடையால் காண்பிக்கிறவர்கள் எல்லோரும் தக்வாதாரிகள் அல்ல. தக்வாதாரிகள் எப்படி இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லும் போது அடுத்த வசனத்திலே சொல்கிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் செலவு செய்வார்கள், கஷ்டமாக இருக்கும் போதும் செலவு செய்வார்கள். தக்வா உள்ள மக்கள் அவர்களுக்கு செலவு செய்வது கடமையாக்கப்பட்ட சில இடங்கள் இருக்கிறது. கடமையாக்கப்பட்ட இடங்களில் கஷ்டமாக இருந்தாலும் செலவு செய்வார்கள், சந்தோஷமாக இருந்தாலும் செலவு செய்வார்கள். கடமையாக்கப்பட்டது என்று சொல்லும் போது நாம் நமக்கு செலவு செய்வது கடமை. நமக்கு ஒரு நோய் வந்து விட்டால் அதற்கு மருத்துவ செலவு செய்வது நமக்கு கடமை. நம்முடைய மனைவிக்கு செலவு செய்வது நமக்கு கடமை. நம்முடைய பிள்ளைகளுக்கு செலவு செய்வது நமக்கு கடமை. நம்முடைய பெற்றோருக்கு செலவு செய்வது நமக்கு கடமை. அதே போன்று நம்மிடம் கையேந்தி வருகிறவர்களுக்கு கொடுப்பது நமக்கு கடமை. அதிலும் யாராவது அல்லாஹுக்காக என்று நம்மிடத்தில் கேட்டுவிட்டால் அல்லாஹுக்காக என்று கேட்கக்கூடாது. கை நீட்டும் போது அல்லாஹுக்காக கொடுங்கப்பா என்று கேட்கக்கூடாது, அல்லாஹ் விரும்பல்ல. ஆனால் யாராவது அல்லாஹுக்காக என்று கேட்டுவிட்டால் கொடுப்பது நமக்கு கடமையாகிறது. கொடுக்காவிட்டால் குற்றவாளியாக மாறுகிறோம். அனாதை குழந்தைகள், விதவைகள், இவ்வாறானவர்களுக்கு செலவு செய்வது நமக்கு கடமை. அதே போன்று அல்லாஹுடைய மார்க்கத்தை பரப்புவதற்காக வேண்டி செலவு செய்வது நம்முடைய கடமை. இப்படி செலவு செய்வது மார்க்கமாக்கப்பட்ட அந்த இடங்களில் அவர்கள் கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் செலவு செய்வார்கள். இது தக்வாவோடு இருந்தால் இயல்பாக வரும். அடுத்ததாக வல் காதிமீனல் கைத், உள்ளத்தில் தக்வா உள்ளவர்கள் கோபப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, கோபத்தை விழுங்குவார்கள் என்று சொல்கிறார். கவனிக்க வேண்டும். கோபப்பட மாட்டார்கள் என்றால் கோபமே வராது என்று அர்த்தம். கோபம் மனிதனுக்கு வர வேண்டும். அந்த கோபத்தை அவன் விழுங்கி விட வேண்டும். தக்குவா உள்ளத்தில் இருந்தால் விழுங்க முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் கோபப்பட்டிருக்கிறார்கள், கோபத்தை விழுங்கினார்கள். அதனால் தான் தனக்காக வேண்டி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழி வாங்கியதே கிடையாது. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தனக்காக, அவர்களுடைய சொந்த தேவைக்காக, சொந்த பாதிப்புக்காக யாரையும் அவர்கள் பழி வாங்கியதே கிடையாது. ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பங்கீடு செய்கிறார்கள்.
ஒரு சதகா அல்லது ஜக்காத் பொருளை வைத்து விநியோகம் செய்து கொண்டிருக்கும் போது அதை பெற்றுச் சென்ற ஒருவர் வழியில் நின்று, போகிற வழியில் நின்று சொல்கிறார், இவர் இதில் நீதியாக நடந்து கொள்ளவில்லை, அதாவது ஆள் பார்த்து கொடுக்கிறார் என்பது போன்று விமர்சனம் செய்கிறார். இது தாவாவில் ஈடுபடுற சகோதரர்களுக்கு ஒரு ஆறுதல். நம்மளுக்கும் இன்றைக்கு நிறைய விமர்சனம் வரும். இப்போ நிவாரணம் பணியில் ஈடுபட்டோம்னா நம்ம ஒன்றுமே நம்மளோட வீட்டுக்கு எடுக்காம பண்ணியிருப்போம். ஆனா யாராவது மோசமா பேசிட்டு போவார். அல்லாஹ்வுடைய தூதருக்கே பேசிட்டா நமக்கு பேசுறது பெரிய விஷயம் அல்ல. இப்ப இப்படி பேசும்போது இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு நபித்தோழர் உடனடியாக அல்லாஹுடைய தூதரிடம் வந்து இதை சொல்லுகிறார். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தார். இதை நான் சொல்லுவேன் அல்லாஹுடைய தூதர்கிட்ட. சொன்ன உடன் அல்லாஹுடைய தூதருக்கு கோபம் வந்தது. அப்படி முகம் மாதுளம் பழம் போன்று சிவந்து விட்டது. அவ்வளவு கோபம். கோபம் வருமா இல்லையா? கோபம் வந்தது. உடனே ரியலைஸ் பண்ணினார்கள். அவர்கள் சொன்னார்கள், லக்கது ஊதிய மூசா அக்ஸர மின் தாலிக ஃபஸபர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை விட கடுமையாக சோதிக்கப்பட்டார், ஆனால் அவர் பொறுமையோடு தான் இருந்தார் என்று சொல்லி தன்னை ஆற்றுப்படுத்திக் கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்ப கோபம் வந்தால் கோபத்தை கக்கி விடுவது ஒரு மூமினுடைய தக்வா உள்ள ஒரு மனிதனுடைய பண்பு கிடையாது. கோபத்தை விழுங்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ, எதிரியை அடித்து கீழே போடுகிறவன் வீரன் அல்ல. எடுத்தெடுப்பில் கையை நீட்டுவது, சண்டைக்கு போவது, ஏசி திட்டி தொலைப்பது இவன் அல்ல வீரன். இன்னம ஷதீத் அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதப், கோபத்தின் போது தன்னுடைய மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவன், கட்டுப்படுத்தக்கூடியவன் தான் உண்மையான வீரன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கோபம் வரும்போது அந்த கோபத்தை விழுங்க வேண்டும். இன்றைக்கு நம்மளால முடியுதில்லை. ரோட்ல விழுங்கினாலும் வீட்டுல முடியுதில்லை. மனைவி இடத்துல கோபம் காட்டுகிறோம், பிள்ளைகளிடத்தில் கோபம் காட்டுகிறோம், கத்துகிறோம். சிலர் கோபத்திலே தலாக் சொல்லிட்டு வந்துடுறாங்க. மனைவியை தாயுடைய வீட்டுக்கு திருப்பி அனுப்பி விடுகிறார்கள். அவ்வளவு கோபம். இப்படி கோபம் தக்குவா உள்ளவர்களிடத்தில் வரக்கூடாது. வந்தாலும், கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை விழுங்கக்கூடிய தன்மை அவர்களிடம் வர வேண்டும். தக்குவா இருந்தால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே வரும். தக்குவா இருந்தால் இந்த தன்மை வரும்.